எாருக்கும் வணக்கம் என்ன பேசுனே தெரியல படம் நேற்று நைட்டு தான் பார்த்தேன் யோசிச்சிட்டே அங்கே எல்லாரும் பேசுறத கவனிக்க ஆரம்பிச்சேன்னா நிமிஷா விஜயின் பக்கத்துல இருந்து பேசிட்டே இருந்தாங்களா நான் எனக்கு ஒரு சின்ன டவுட் அவங்ககிட்ட கேட்டேன் படத்தில் அவங்க கேரக்டர் கொஞ்சம் ஸ்பெஷலாக பண்ணியிருக்காங்க அது எந்த மாதிரி டிசைன் பண்ணி போய்ட்டு என்னோடய ஹஸ்டண்ட் டேரக்டோட தான் அந்த படம் நான் பார்த்தேன் நேற்று நைட்டு இப்போ டிஸ்கஷன் படம் முடிச்சுட்டு பேசும்போது அந்த கேரக்டரோட டிசைன் எப்படி அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது இப்போ எனக்கு தோணுது உங்களை பார்த்துட்டு தான் அவங்க அதை பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு அது எனக்கு சரியாக இங்கிலீஷ் தெரியாது அப்படின்னால அது என்ன டிசார்டர்னு எனக்கு கண்டுபிடிக்க தெரில அது கொஞ்சம் ஹஸ்டண்ட்டு கேட்டேன் என்ன டிசார்டர் அது அப்படின்னு கேட்டேன்னா அப்போ வந்து அது கொஞ்சம் என்ன சொன்னால் எது பயங்கர எனர்ஜியாக இருப்பாங்க எக்ஸ்ட்ராவாக யோசிப்பாங்க ஏதாவது ஒன்று ஆ அப்போ அது எப்படின்னு யோசிச்சிக்கிட்டே படம் ஓட்டிகிட்டு வந்தேன் இதை பற்றி நம்ம என்ன பேசுகிறது அப்படின்னு யோசிச்சுட்டே வந்தேன் வந்து உட்காந்துலேருந்து அவங்க பண்ணுற ஆக்டிவிட்டிஸ்லாம் பார்க்கும்போது ஓ இது அதுவும் சேர்ந்தது தானா அப்படின்னு சொல்லி ரொம்ப எனர்ஜியாக இருக்காங்க நிச்சயமாக அந்த டீமுக்கு உங்களுக்கு நன்றி சொல்லணும் அந்த இந்த படம் பார்த்தேன் ஃபஸ்ட்டு அந்த படத்துலேருந்தே உங்களை அமிச்சிடலான்னு நினைக்கிறேன் நெல்சன் எனக்கு நெல்சன் பழக்கம் வந்து நான் அந்த நெல்சனுக்கு கால் பண்ணதுக்காக ஒன்று இந்த நெல்சனுக்கு கால் பண்ணிட்டேன் ஃபோன் அடிச்சுட்டு யோ இங்கேயா இருக்கே அப்படின்னு கேட்கும்போது மாதிரி நான் நெல்சன் பேச அப்படி நம்ம நெல்சன் பேச மாட்டேன் அப்படியே அப்படி அப்புறம் ஏன்னா நெல்சன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஏன்னா ஒரு நாள் கூத்து அதோடய முதல் படம் பொதுவாக நம்ம என்ன நினைப்போம்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்குது சினிமா நம்ம வந்து சூஸ் பண்ணுறதுக்கு படம் ரெண்டு ஆப்ஷன் அப்படின்னா ரெண்டு வெரியேஷன் இருக்குது ஒன்று ஃபைட் ஒரு என்ன சொல்கிறதுனா யார் என்ன சொன்னாலும் கேட்காம அடமெண்ட்டாக நம்மளோட கிரியேஷன் இப்படியாப்பட்ட கதைகளை சூஸ் பண்ணி அந்த கதைகளுக்காக ஃபைட் பண்ணி அந்த கதைகளை மேடை ஏற்றுறது அந்த கதைகளை வந்து ஆடியன்ஸில் கொண்டு போய் சேர்க்குறதுன்னு ஒரு விஷன் இருக்குது இன்னொரு வெர்ஷன் எது வெற்றியின் பக்கத்தில் இருக்குது எது வந்து சக்ஸஸ் இருக்குது எது நம்மளை போர்ட்ரேட் பண்ணும் நம்மளை ஒரு இப்போ டிரெக்டராக நம்மளை ஒரு செலிபிரிட்டியாக எதுக்கு போர்ட்ரேட் பண்ணுன்னு சொல்லி சூஸ் பண்ணி அந்த பக்கம் போய் நிற்கிறது சம்பாதிக்கிறது இந்த மாதிரி நெல்சனோட நாலு படங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் என்ன ஆச்சரியமாக இருக்கும்னா அவர் கதை ரொம்ப கனமான கதைகளை எடுத்துக்குவார் நான் எனக்கே நாள் யோசிச்சுருக்கேன் அவர்கள் வயசு தான் என்ன ஏன் அழகிய அழக இந்த ஒரு நாள் குத்து பார்க்கும்போது எனக்கு வந்து அப்போ வந்து அவர் கூட பழகின ஃப்ரெண்ட்ஸ்லாம் எனக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க அவங்கள நெல்சன் நெல்சன் பேசும்போது ஒரு சின்ன பையன் மாதிரி நினச்சிக்க நான் அப்போ இவர் சூஸ் பண்ணுற கதைகள் எல்லாமே வந்து மான்ஸ்டராக இருக்கட்டும் இல்லை வந்து ஃபர்கானாவாக இருக்கட்டும் ஒரு நாள் குத்தெல்லாம் ஃபர்ஸ்ட் படம் தொடங்கின விதமே வந்து ஒரு மெச்சூர்டான இது ஒரு என்ன சொல்றது இது வந்து இன்னொரு ஜென் இப்போ உள்ள ஜென்ரேஷன் பார்ப்பாங்களாம் இப்போ உள்ள ஜென்ரேஷன் கனெக்ட் ஆவாங்களாம் அப்படின்லாம் யோசிக்காம ஒரு சினிமாவை நேர்மையாக அது அது நீ கனெக்ட் கனெக்டாவது ஆகலை எனக்கு ஒரு விஷயத்தை காட்டணும்னு தோணுது அது இப்படி தான் தொடங்குன்னு தோணுது நான் அதை தொடங்கணும் அந்த மாதிரியான மனிதர்களை இந்த மாதிரி விலகி நிற்கக்கூடிய அங்கங்கே அவர் கதாபாத்திரத்தில் ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா எல்லாத்துக்கும் இன்டீராக ஒரு லைஃப் இருக்கும் எல்லா கேரக்டர்ஸுக்கும் இன்டீயராக ஒரு லைஃப் இருக்கும் வெளியே நம்ம எல்லாம் ஜாலியாக இருப்போம் ஆடுவோம் பாடுவோம் என்ன ஏதோ பண்ணுவோம் பொது புத்தி என்ன இருக்கோ புது புத்தியோட கனெக்ட் ஆகி புது புத்தி கூட ட்ராவல் பண்ணிட்டு இருப்போம் பட் இன்டீயராக இருக்கிறத நம்ம வந்து பெருசாக எஸ்டாப்ளிஷ் பண்ண மாட்டோம் அது நமக்கு பிடித்தமான மனிதர்கள்ட்ட கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லை அவங்கள்ட்ட கூட நம்ம மறைக்க ட்ரை பண்ணுவோம் அவங்களுடைய நாலு படத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர்ஸ் அவரோட கேரக்டர்ஸ் இன்டீரியரான அவங்க மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மனசுக்குள்ளே கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு பாட்டுக்கு அவங்க ஆடி இருப்பாங்க மனசுக்குள்ளே கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு கேள்விக்கு அவங்க பதில் பேச அமைச்சிருப்பாங்க மனசுக்குள்ளே கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய மனசுக்குள்ளே வந்து வரைஞ்சிக்கிட்டே இருக்கக்கூடிய ஓவியத்தை வெளியே காட்ட ட்ரை பண்ணுவாங்க இப்படியாகப்பட்ட கேரக்டர்ஸ் அவர் கிரியேட் பண்ணுறாரு அது என்ன அப்படின்னா எங்கள் ஜென்ரேஷன் டேரக்டர்ஸ் தான் நெல்சன் எங்கள் ஜென்ரேஷனில் அவர் தனியாக இருக்கார் நான் நினைக்கிறதை அப்படி தான் நான் அவர் அவர்கிட்ட வந்து ஒரு சோசியல் ரெஸ் ரெஸ்பான்ஸும் இருக்குது ஒரு சமூக போகுப்பு அதே நேரத்துல அத எல்லாரும் எல்லாத்துக்குள்ளேயும் நம்ம எல்லா தளத்துலையும் இயங்கக்கூடிய அது ஐடியாக இருக்கட்டும் ஐடி இருக்கட்டும் அது எஃப்எம் மாதிரி ஒரு இதுவாக இருக்கட்டும் ஒரு வீட்டுக்குள்ள அடங்கி கிடக்க இருக்கட்டும் அல்லது மான்ஸ்டர் மாதிரி அந்த எல்லாத்துக்கும் அப்படி தனித்த அங்கங்கே விடுபட்ட தென்படக்கூடிய தக்குனு தென்படா தென்படாத கேரக்டர்ஸ்கோட உள்ளுக்கில் இருக்கிற வாழ்க்கையை படம் பிடிச்சு காட்டுறதுல எங்கேயாவது ஒரு மேடை கிடைக்காதா ஏன்னா அவர் பிசை பேசுனது இல்லை அவர் படம் பார்க்க போய் எனக்கு தோணும் இந்த படம் வந்து அப்படியே ஒரு ஒரு ஆற்றுல இலைய தூக்கி போட்டால் அது பார்த்து ட்ராவலாக மெதுவாக போய்ட்டுருக்குள்ள அந்த மாதிரி எந்த சலனமும் இல்லாமல் எந்த பெரிய ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் நீங்கள் ஒரு நாவல் படிக்கிற மாதிரியான உணர்வுகளை தரக்கூடிய படங்களை இருக்கக்கூடியவர் தான் நெரிசணும் நீங்கள் மானசரில் பார்த்தீங்கன்னா எப்படியானா காமெடி பண்ணலாம் ஆனால் அதுலேயும் சென்சிட்டிவான காமெடிஸ் தான் பண்ணியிருப்பாரு அதை வச்சுக்கிட்டு கோக்குமாக்கெல்லாம் பண்ணியிருக்க மாட்டார் இது ஏதாவது ஒரு ஸ்டேஜ் கிடைக்காதான்னு நான் எங்கே அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு அவர் பேசுகிறதுக்கு ஏன்னா இந்த தலை ரொம்ப முக்கியமானது அப்படி டேன்னு என்னை பார்க்கும்போது எனக்கு வந்து அந்த கதை வந்து அந்த கதையை வந்து சூஸ் பண்ணதும் இந்த கதையை படம் பண்ணணும்னு சூஸ் பண்ணதும் அவகோட அந்த பயோபிக் சினிமா சினிமக்ராஃபியில் பார்க்கும்போது எனக்கு தெரியுது அவர் இந்த மாதிரி தான் சூஸ் பண்ணுறாரு நினச்சி பார்த்தா அவர் சினி அவருக்கு ஒரு சினிமா அறிவு இருக்குது சினிமா வட்டம் இருக்குது இப்போ என்ன குதிரை வேகமாக ஓடும் இப்போ என்ன படம் எடுத்தால் பயங்கரமாக ஹிட் ஆகும்னு நினச்சா ஒரு கதையை அவ்வளோ பண்ண முடியும் ஆனால் அவர் அந்த ஒரு ஆற்றின் போக்கில் உள்ளக்கூடிய கூழாங்கல்லாவே இருக்காது அவருக்கு வாழ்த்துக்கள் நிச்சயமாக அந்த லிஸ்கில் வந்து டிஎன்ஏ படமும் ரொம்ப மனசுக்கு நெருக்கமான படமாக இருந்துச்சு அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ஒரு நாவல் படிக்கிற மாதிரி இருந்துச்சு குட்டியாக நம்ம ஒரு நாவல் படிப்போம்ல என் ஹஸ்டண்ட கேட்டேன் எப்படி ஆகுதுன்னு கேட்டால் எல்லாருமே ஒரு நாவல் படித்து முடிச்சோன்னே அவங்கள்ட்ட கேட்டோம்னா அவங்க அந்த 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 ரியாக்ஷன் தான் கொடுப்பாங்க எந்த பக்கத்தை பற்றி பேசுகிறது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி எல்லாருகிட்டையுமே ஒரு மௌ அமைதியும் ஒரு மௌனமும் இருந்துச்சு ஏன்னா இது வந்து இந்த படம் இந்த படத்தை பார்க்கும்போது என்னென்னா நீங்க ஆர்ப்பாட்டம் இல்லாம ஒரு உண்மையை நேருக்கு நேராக பார்க்க ஃபீல் இருக்கும் இந்த படத்தை பார்க்கும்போது என்ன தோணும் அப்படின்னா ஆ ஊடு கத்திலாம் பார்க்க முடியாது ஒரு படத்தை பார்க்கும்போது நாம நம்ம படுத்து எந்திரிச்சு போன இடத்துல பக்கத்துல நடந்துருக்கோம் நம்ம ஒரு பில் கெட்ட கவுண்டரில் நின்றுருப்போம் அந்த கவுண்டருக்கு ஒரு கதை வைக்கணும் நமக்கு தெரியாது நம்ம ஒரு டாக்ஸில டிராவல் பண்ணியிருப்போம் அந்த டாக்ஸிக்குள்ள ஒரு பயங்கரமான கதை வைக்கணும் நமக்கு தெரியாது நம்ம இப்படி அங்கங்க அங்கங்க வாழ்க்கையில் வாழ்ந்துகிட்டே இருக்கோம் அந்த நம்ம நடந்து உட்கார்ந்து தூங்கி சிரிச்ச அல்லது தவிச்சா அந்த இடத்துக்குள்ளே ஒரு பயங்கரமான ஒரு கதை இருக்கணும் ஹியூமன் வேல்யூவோட ஒரு கதை இருக்கும் அந்த கதையை சொல்லக்கூடிய ஒரு படமாக தான் டிஎன்ஏ வந்திருக்கு நாம் வந்து நம்பி போகக்கூடிய ஹாஸ்பிட்டல் நாம் நம்பி பேசக்கூடிய டாக்டர்ஸ் நாம் நம்பி விரும்பக்கூடிய நம்மளோட துணைகள் நம்மளோட உத உறவினர்கள் நம்மளோட காவல் அதிகாரிகள் இவங்க எல்லாத்துக்குள்ளேயும் கூடக்கூடிய கதையை வந்து அதை சென்டர் பாயிண்ட் பண்ணி அதுக்குள்ளே வேல்யூஸை கிரியேட் பண்ணி அந்த இந்த இது நடந்தால் என்ன ஆகணும்ன்றிருக்குல்ல இப்படியாப்பட்ட மனிதர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க இப்படியாப்பட்ட மனிதர்கள் இருக்காங்க இவ்வளோ நம்ம எவ்வளோ ஹியூமனுக்கு வேல்யூ கொடுக்குறோமோ அதே மாதிரி ஹியூமன் வேல்யூவே இல்லாத ஹியூமன்ஸ் ஹியூமன் வேல்யூவே இல்லாத ஹியூமன்ஸ் கிரியேட் பண்ணுறக்கூடிய அந்த நாசக்கார உலகம் இருக்குல்ல அந்த நாசக்கார உலகத்துக்குள்ளே நம்ம எப்படி வாழ் நாம் அது தெரியாமல் அதுக்குள்ளே எப்படி பின்னி பிணைஞ்சு கிடக்கும் அப்படிங்கிற வெளிச்சத்தை வந்து அப்படிங்கிற ஒரு பயத்தையும் அப்படிங்கிற ஒரு கவனத்தையும் சொல்லக்கூடிய படமாக டிஎன்ஏ வந்திருக்கு நிச்சயமாக இந்த படம் வந்து அதர்வா அதர்வா ப்ரோக்கு சொல்லி ஆகணும் அவங்க ஞாபகம் தெரில பெரியமாள் முதல் கதை கதை சொன்ன முதல் ஹீரோ அவ தான் ஷாக்காக்கா அப்படிதான் இருக்கும் வந்து பரவேசி பார்த்து முடிச்சுட்டு பெரியமாள் கதை எழுதி முடித்தோடனே இந்த யாட்ட போகலாம் ஹீரோ அப்படின் போது நான் சாரோட பயங்கரமான ஃபேன் இதேமே இதையுமே இந்த பாட்டு பாடி அழுத நமக்காக அழுத ஒரு ஜீவன் அப்படின்னு சொல்லி ஏன்னா ஒன் சைடு லவ் அதிகமாக பண்ண தலைவர் ஓகேங்களா அது ஒன் சேர் லவ் அப்படிங்கிறது வந்து நம்ம நினைக்கிறோம் ஒன் சேல் லவ்னா சொல்லி அது ஏற்றுக்கொள்ளாத காதல் ஒன் சே லவ் கிடையாது சொல்லவே எனக்கு நீ சொல்லணும் அவசியம் கிடையாது எனக்கு ஒன்னை பிடிக்கும் அப்படின்னு ஒரு நமக்கு கெத்தை கொடுத்தது மொலி சார் தான் அவர் அவர் ஒரு பையன் ஹீரோவாயிட்டான்னு சொன்ன உடனே நான் பாணா காத்தாடி வந்த உடனே பெரிய மாலுக்குள்ளே வச்சு யோசித்தேன் ஹீரோ அப்படிங்கிறது தான் ஏன்னா மொலி சார் பையன் நம்மளை மாதார் பாப்புல எங்கள் அப்பாவுக்கு பாப்புல நம்மளை மமா இதாக பாப்புல இந்த கதை பையன்வ ஆக்டா ஆக்டாவா அப்படின்னு சொல்லி மீட் பண்ணலாம் செஞ்சேன் கதை சொன்னேன் பட் ஏதோ ஒரு அவளோட பிஸி ஷெடியூலில் அந்த கதை கிளிக் ஆகலை சொன்னால் நம்ம மாட்டேங்க ரொம்ப ஃபீல் பண்ண அன்றைக்கி லசா மொலிசா பையன் ஒத்துக்கதை கதை பண்ணலையே இப்போ யாரை வச்சு தான் படத்தை பண்ணுறது வேற ஹீரோட்ட போயிடலாமா அப்படி வேற ஹீரோ மொலிசா பையனே ஒத்துக்கலை இந்த கதையை நம்மளை பார்த்து நம்ம இப்போ இப்படி இப்படிதான் இருக்கோம் அப்போ ரொம்ப மோசமாக இருப்போம் நம்மளை பார்த்து அவரே நமக்கு நம்ம டயரக்டர் நம்பலை யார் நம்ப போகலாம் அப்படின்னு சொல்லி பயங்கர அப்செட்டில் இருந்தேன் என் ஓய்ஃபிட்டுலாம் சொல்லியிருந்தேன் நான் அதர்வா க்ளிக் பண்ணுறோம் பெரிய நம்பர் இருந்தால் அதர்வா தான் அப்படி சொல்லி அது நடக்கல பட்டு எனக்கு தெரியும் ஒரு நாள் அவட்ட நான் யாவை பற்றி சொல்லுவேன் இந்த பகை மலவங்களுக்கு அதுக்கு அதுக்கான சந்திப்பே நடக்கல ரெண்டு தூக்கும் ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் நான் சந்திக்கவும் நினைக்கிறேன் அன்னைக்கு அப்புறம் எங்கேயாவது கிராஸ் பண்ணியிருப்போம் பட் ஆனால் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து எமோஷ்னலான ஒரு சந்திப்பு நடந்ததுன்னா இன்றைக்கி தான் நடந்திருக்கு கிட்டத்தட்ட ஏழு ஏழு வருஷம் ஆச்சு அப்போமே இருந்து அவர் மேலே ஒரு பார்வை இருந்திருக்கு அந்த பார்வையின் அடிப்படையில் நிச்சயமாக அவர் என்ன சொல்கிறதுன்னா இன்னும் உயரம் போகக்கூடிய ஒரு நடிகர் தான் இன்னும் உயரம் போகக்கூடிய உயரமாக இருக்கிறதுனாலே கொஞ்சம் ஸ்லோவாக போகாதான்னு எனக்கு தெரில இன்னும் உயரம் உயரமாக போகக்கூடிய நடிகர் தான் அவளுக்கான கெப்பாட்டி கெப்பாசிட்டி வந்து உடம்பு ஆற்றல் அதுக்குள்ளே ஒரு வேகம் எல்லாமே இருக்குது டிஎன்ஏ நிச்சயமாக அவளுக்கு ஒரு முக்கியமான படமாக இருக்கு நம்ப வாழ்த்துக்கள் இருக்கிறோம் அப்புறம் படத்தின் கதாநாயகிகள் ரெண்டு பேருமே நல்லா நடிச்சிருக்காங்க அவங்க அவங்களுக்கும் வாழ்த்துக்கள் நிமிஷாக அதெல்லாம் சொல்லிட்டு அவங்கள பற்றி முதல்லே நான் உண்மையாகவே உங்களுக்கு ஒரு ஃபேன் தமிழ்நாட்டில் இருக்காங்க ஒரு ஹீரோயினுக்கு ஃபேன் உருவாகுது வந்து இதெல்லாம் நினச்சிட்ருக்க மாதிரி கிடையாது அவங்க கொடுக்குற சித்திரம் இருக்குல்ல வீட்டுக்கு போனதுக்கப்புறமும் நான் நமக்கு அந்த பொண்ணோட உருவம் வந்து உருவம் வந்து அகம்னு சொல்லிட்டு நான் ஓகேங்களா அந்த கண்ணோ அந்த கண்ணுக்குள்ளே தென்பட்ட ஏதோ வெளிச்சமோ நம்ம வீட்டுக்கு போனதுக்கு அப்பவும் கூட நமக்கு தென்பட்டிட்டே இருந்துச்சு நம்ம அந்த தான் மனசுக்குள்ளே நினைக்கும் ஓகேங்களா அந்த கேரக்டர் தான் நம்ம மனசுக்குள்ளே நினைக்குவோம் நான் நீங்கள் நம்ப மாட்டீங்க நானும் இதே என் ஆக்சிடண்ட்டெலாம் சொல்லியிருக்கேன் எந்த எந்த மாதிரி பொண்ணு வேணும் அப்படின்னு கேட்கும்போது அந்த நிமிஷம் இருக்காங்களா அவங்க மாதிரி ஆனால் உங்ககிட்ட நான் வந்தது இல்லை ஆனால் நான் என் ஆக்சிடன்ட் அடிக்கிட்டு சொல்கிறது வந்து இந்த நிமிஷம் ஆகாங்களா அவங்க மாதிரி பொண்ணு தான் பெட்டராக இருக்கும்டா இப்படி சொல்லியிருக்கேன் நான் அப்படி சொல்லக்கூடிய இந்த மனிதர்கள் இயல்பான மனிதர்களுக்குள்ளே டக்குன்னு தென்படக்கூடிய உருவமாக நீங்கள் இருக்கீங்க ரொம்ப தூக்கத்தில் இல்லை நீங்கள் எங்களுக்குள்ளேயே புலஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய முகம் அதுக்கான திறன் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்குது வாழ்த்துக்கள் நீங்கள் இன்னும் நிறைய படம் பண்ணுக்கு வாழ்த்துக்கள் அப்புறம் தலைவர் அது வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது என்ன சொல்கிறதுன்னா பத்து படம் எடுத்து தான் லிஸ்ட்டு சொல்லிட்டு இருந்தது எனக்கு ஷாக் ஆகிடுச்சு இவ்வளோ படமா அப்படின்னு சொல்லி ஏன்னா இப்போ என் என்னோடய ஒய்ஃப் சொல்லுவாங்க நீ அரசியல் பேசுது சினிமாவில் பேசு இது பண்ணு எழுது தான் ஓகே பட் ஆனால் அரசியல்வாதி மாதிரி யோசிச்சிடாத அப்படிம்பாங்க அரசியல்வாதி மாதிரி யோசிச்சு ஏதாவது மேடையில் கைப்பற்றாத மேடையில் பேசுகிறாங்க அந்த அரசியல்வாதி தன்மை வந்துடுச்சு அப்படின்னா ஒரு சினிமாவுக்குள்ளே கிரியேட்டிவிட்டி நீ இழந்துவிடுவேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க உன்னோட உனக்குள்ளே இருக்கிற வாழ்க்கை இந்த வாழ்க்கைக்குள்ளே ஒரு அரசியல் இருக்கு அந்த அரசியல் உன்னோட கலைத்தன்மையை கலை ஒரு ஆங்காரம் இருக்குது அந்த ஆங்காரத்துக்கூட நீ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு ஆனால் அரசியல்வாதி கிட்ட அந்த ஆங்காரம் இருக்குமான்னு தெரியாது ஏன்னா அது ஒரு மேடை அது மக்களை மெயின் ஸ்ட்ரீம் மக்களை நோக்கி கவரக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மக்களை கவரக்கூடிய மட்டும் கிடையாது மெயின்ஸ்ட்ரீம் மக்களை தனக்கா தனக்கான ஆட்களாகவே மாற்றக்கூடிய அரசியல்வாதி பாயிண்ட் ஆஃப் வியூ தனக்கான மக்களாக மாற்றக்கூடியது கிடையாது கலை இந்த மக்களை சமூகத்துக்கான மக்களாக மாற்றக்கூடியது தான் கலை அப்போ அரசியல்வாதியாக மாறுனால் சினிமா போயிட்டு ஒரு அரசியல்வாதியாக வந்து பத்து படம் பண்ணியிருக்காரு இந்த பத்து படமும் நல்ல நல்ல படங்கள் பண்ணியிருக்காரு அவர் சொன்ன லிஸ்ட்டை நான் நேர்த்தான் கேட்டேன் எனக்கு கழுவேத்தி திமுக உங்கள் படம்னு தெரியாது எனக்கு அதுவே ஆச்சரியமாக இருந்துச்சு அப்போ ஜிப்ஸி ஜிப்சி பிப்சி மணங்கொத்தி புறையை மணங்கொத்தி புறையெல்லாம் பண்ணியிருக்காரு மணங்குத்தி புறையை பண்ணியிருக்காரு ஜிப்சி பண்ணியிருக்காரு கல்வெத்தி முகன் பண்ணியிருக்காரு டாடா பண்ணியிருக்காரு இன்னைக்கு எல்லாருமே நல்ல டேரக்டராக இருக்காங்க ராஜ்முருகனை வந்து ஜிப்சி பண்ணதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு கான்செப்டை அவ்வளோ அவ்வளோ ஆர்டிஸ்டிக்காக எடுத்துருப்பாரு அந்த படத்தை அந்த படம் எடுத்துட்டு பாருங்க அந்த படத்தை இன்னும் செலிப்ரேட் பண்ணுறாரு அந்த படத்தை கொண்டாடுறாரு அது ஏன் படம் ஜிப்சி அப்படி ஜிப்சி ப்ரொடியூசர் நான் சொல்றாரு இந்த கெத்துலாம் இருக்குல்ல ரொம்ப நல்ல விஷயம் சினிமாவுக்கு ஒரு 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 ப்ரொடியூசர் அரசியல் தன்மையோடும் இருந்து சினிமாவையும் புரிஞ்சுக்கிட்டு நம்மகிட்ட பேசும்போது நமக்கு ஆச்சரியமாக இருக்குது அரசியலை ஒதுக்கிட்டு சினிமா பேசுதுன்னு சொல்லி பழகுதாங்கல்ல அது ரொம்ப பயமாக இருக்கு ஏன்னா அவங்க நல்லாவே தெரியும் சினிமாவில் முடிச்சக்கப்ப எல்லாம் அரசியல் தான் போவாங்க ஆனால் இப்போ தொடக்கத்தில் நம்ம என்ன சொல்லுவாங்க ஆனால் அரசியல் மட்டும் வேணாம் தலைவா அப்படிவாங்க பேசும்போது எங்கள் ஆச்சரியமாக இருக்கும் அப்படி பேசின ஆட்கள் எல்லாருமே எங்களுக்கு அரசியல் தான் போவாங்க அப்போ அரசியல் இல்லாமல் எங்கள் வாழ்க்கை இல்லைன்னு நமக்கு நல்லாவே தெரியும் அப்போது இந்த சினிமாக்குள்ளே பேசும்போது மட்டும் கொஞ்சம் அப்படியே கிடனாக இருந்து பேசுவாங்க ஆனால் அவங்க எம்எல்ஏ மக்களோட பொழஞ்சிக்கிட்டு இருக்க ஒருத்தர் ரெண்டு கிட்டத்தட்ட பத்து வருஷம் எம்எல்ஏவானே பத்து வருஷம் எம்எல்ஏ துணிஞ்சி நம்புகிறார அடுத்துட்டு போய் எம்எல்ஏ தான்னு அவர் வந்து படங்களை எழுக்கிறாரு இப்போ யோசிச்சு பார்க்கும்போது டிஎன்ஏ கதைவா நேத்தேன்ட்ட சொல்லிட்டாரு இந்த படம் நல்ல படம் தம்பி அப்படின்னாரு நீ பார்த்துட்டு சொல்லி தம்பின்னு கூட அவர் சொல்ல என்கிட்ட நீ பார்த்துட்டு தம்பின்னு கூட சொல்ல தம்பி நல்ல படம் நீ பார்த்துரு அப்படின்னாரு அந்த தன் படத்தின் மீது ஒரு ஆங்காங்கமான நம்பிக்கையும் அதை என்ன அப்படின்னு சொல்கிற இது இருக்குல்ல அந்த கெத்து இருக்குல்ல இந்த இது ஒன்று எடுத்துருக்கோம் அதை பார்த்துட்டு சொல்லேன் அப்படிலாம் அவர் நான் நல்ல படம் எடுத்திருக்கேன் அந்த படத்துக்கு மட்டும் இல்லை இன்னும் முடிவு பகாத படத்துக்குலாம் அவர் சொல்கிறார் ஒரு படம் பண்ணியிருக்கேன் தம்பி செம்ம படம் அவன் எழுதி வச்சுக்கோ அவன் நல்ல பெரிய டேரக்டர் ஆமான்னு சொல்கிறாரு அப்போ அவன் டாடா டேரக்டர் சொல்கிறாரு அவன் இன்னும் அவனுக்கு அவன் எங்கேயோ போய் மாட்டிக்கிட்டான் நான் தான் டேரக்டர் ஆகினேன் அவனை கூப்பிட்டு அடுத்த படம் கொடுக்கணும் ரெடி பண்ணணும்னு சொல்லி எல்லாத்தையும் பற்றி பேசிக்கிட்டு கொடுக்க ஆளாக இருக்கு அப்படியே நம்மளையும் பிடிச்சதா நீ எப்போ சொல்லு அப்படிங்கா நான் சொன்ன போச்சு உள்ளே வச்சு பூட்டிட்டாங்க ரொம்ப சாவி யார் வச்சுக்கானே தெரில அப்படின்னு சொல்லிட்டேன் என்னோட சாவி யார் வச்சுக்கானே தெரில உள்ளே வச்சு பூட்டிட்டாங்க நான் இருந்தே படம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டேன் அதனால் ஒரு இந்த மாதிரி ப்ரொடியூசர்ஸ் கிடைக்கிறது பெரிய விஷயம் சூப்பர்னே ரொம்ப நன்றி ஏன்னா இந்த டீம் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போவோம் நம்ம படம் கிடையாது அப்படின்னு போவோம் அந்த ஃபங்க்ஷனுக்கு போய் உட்காந்துக்கப்பு தான் தெரியும் உட்காந்து உட்காந்துக்கவங்க ஃபுல்லாக நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்களாக இருப்பாங்க அப்படி இந்த மேடையில் ஃபுல்லா பாலசக்தி கார் ஏன்னா செம அடிச்சிருக்கீங்க அது என்னமோ தெரியல உங்களை பார்த்துட்டு கே எல்லா கேரக்டருமே இப்போ பாலசக்தி பார்த்துட்டு சில கேரக்டர்ஸ்லாம் உருவாக்காங்க இந்த தோற்றத்தோட மனிதத்தன்மையோட இந்த தோ ஒரு நேர்மை வேணும் அப்படின்னா அந்த நேர்மைக்கான தோற்றம் என்ன அப்படின்னா அந்த நேர்மைக்கான தோற்றம் நெளிவு சுழிவோட குலைவாகவே யாரை பார்த்தாலும் உடனே கட்டி பிடிக்கிற உடனே கை போடுற ஓ ஊவம் வேணும் அப்படின்னா பாலசக்தி கூப்பிடு அப்படிங்கிற இடத்துக்கு வந்துடுச்சு சினிமா அப்போ சுப்பிரமணியான சுப்பிரமணிய சுவார்னு எவ்வளோ கோப்ட்டா பார்த்தீங்களா ஏதாவது மாரணிங்க கொண்டு அப்படின்னு சொன்னார்ல அப்படிதான் படத்தில் அவர் தொடங்க பாயிண்ட்டு அவர் தொடங்கின புள்ளி கடைசி நின்று போய் படம் முடியும் போது அவர் இருந்த இடம் எல்லாமே மாசம் இருந்துச்சுன்னு வாழ்த்துக்கள் இப்போ சேத்தன் சார் நிறைய பேர் எல்லாருமே எனக்கு அப்போ அதிஷாவை பற்றி சொல்லி ஆகணும் அது ரொம்ப சந்தோஷம் எனக்கு ஏன்னா ஒரு ஏன்னா இந்த மாதிரி ரைட்டர்ஸ் வரும்போது என்ன நடக்கும்னா எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது நம்ம படத்தை கேள்வி கேட்டு நிறைய படங்களை கேள்வி கேட்டு நிறைய படங்களை வந்து ஒரு நிறைய படங்களை ஒன்று எதிர்பார்ப்பாங்க அவங்க அவங்க ரைட்டர்ஸாக மாறும்போது நாமே மற்ற படங்கள்ட்ட என்ன எதிர்பார்த்தோம் அப்போ நம்ம படங்களுக்குள்ளே என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து முடிவு பண்ணக்கூடிய முடிவு பண்ணி வேலை செய்யக்கூடிய எழுத்தாளர்கள் உள்ளே வந்தால் சினிமா நல்லாயிருக்கும் அப்படியே அதிஷா வந்து நிறைய படங்களை விமர்சிச்சிருக்காரு நினைக்கிறேன் நிறைய படங்கள் என்ன படம் எடுக்கிறீங்க அப்படிலாம் பேசியிருக்காரு ஓகேங்களா நிறைய படங்களை கலாச்சு விட்டுருக்காப்புல இன்னைக்கு அவங்க படம் எடுக்க வந்துக்காருனா அந்த எல்லாமே மனசுல ஓடும் ஓகேங்களா அப்போ எல்லாம் மனசுல ஓடுங்கும் போது என்ன வேண்டாம் எது இந்த சமூகத்துக்கு அவசியம் நீ சந்தோஷமா இருக்கலாம் ஜாலியா இருக்கலாம் ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம் காதலிக்கலாம் ரொமான்ஸ் பண்ணலாம் எதுவும் பண்ணலாம் ஆனா எதை எப்படி இதை கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிற தெளிவும் இருக்கணும் இருக்குன்னு ஆனா எதை நம்ம வந்து புஷ் பண்ணி கொடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவ அந்த படத்துல வேலை பார்த்துக்காதீங்க எனக்கு இப்ப தான் தெரியும் அவ பார்த்தோன்னே ஆச்சரியமா இருந்துச்சு வாழ்த்துக்கள் ப்ரோ உண்மையாகவே சொல்கிறேன் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த இடத்துக்கு நீங்கள் போகணும் நல்ல இந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் உள்ளோகுவாங்க நன்றி நான் உண்மையாகவே ஒரு கவிஞனோட படம் படம் எடுக்கணும் நான் கவிஞனோட வாழ்க்கை வரலாற்றை நான் எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன்னா நான் கார்த்திகேயா கதையை நான் எடுப்பேன் ஏன்னா தமிழ் வாழ்வோட கொந்தளிப்பு ஏமாற்றம் அவமானம் கனவுகள் ஒரு என்ன சொல்கிறது ஒரு நிதானமற்ற தன்மை ஏக்கம் வெறி எவனுமே இந்த உலகத்தில் எனக்கு வேணாண்டா அப்படின்னு நினச்ச ஒரு வாழ்வு இன்னைக்கு எல்லாருமே எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிற விருப்பம் இது எல்லாமே நிரம்ப பெற்ற ஒரு கவிஞன் வந்து கார்த்திக் நேதான் ரெண்டு பேர்த்துக்கூட அண்ணன் தம்பி ரிலேஷன்ஷிப் அண்ணன் தம்பியா வாழ்ந்துருக்கோம் அண்ணன் தம்பியா ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்கோம் அண்ணன் தம்பியா ரோட்டில் கிடந்த ரோட்டில் இருந்திருக்கோம் பேசியிருக்கோம் பயந்துருக்கேன் நான் அவரை பார்த்து அவரை பார்த்து ஒளிந்த தருணங்கள் நிறைய ஆனா இன்னைக்கு அவரை பார்க்கும்போது மன இந்த இந்த ஸ்டேஜில் நீ என்ன நினைச்சுக்கோ இந்த ஸ்டேஜில் நான் கம்பீரமா உணர்ந்த ஒரு இடம் வந்து கார்த்திகா தான் அண்ணனை பார்த்தது தான் அவங்க நடந்து வந்ததும் கம்பிகமாக நின்றதும் அவள் உடல் வாகும் இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது வாழ்க்கை இவ்வளவு ஒரு இவ்வளோ பெரிய மாற்றத்துக்கு உட்பட்டது தான் வாழ்க்கை நாம் ஏன் இன்னும் மாற தம்பி அதெல்லாம் மாறாத தம்பி இதெல்லாம் செய்ய முடியாத தம்பி அதெல்லாம் பண்ண முடியாது தம்பி எப்படிப்பட்ட மாற்றத்தை கிரியேட் பண்ணி இன்னைக்கு வந்து உத்தமலை பாட்டு இன்னைக்கு கேட்கும்போது ஒருத்தர் இவ்வளோ நிதானமும் உறவுகளின் மீது அன்பின் மீது பேரன்பின் மீது இவ்வளோ நிதானம் வந்து அப்போ அந்த மாதிரியான ஒரு ஒரு காட்டாற்று வெள்ளம் மாதிரி ஆள் இன்னைக்கு வந்து ஒரு நிதானமாக இவ்வளோ பேச இவ்வளோ பாடல்களை உருவாக்க முடியுது அதை இவ்வளோ தெளிவாக கொடுக்க முடியுதுன்னா தமிழ் வாழ்வுல நம்மளோட இலக்கியத்துல நம்மளோட அன்புல எல்லாமே இருக்கு நாம் கொஞ்சம் லேட் சில செல்ல மனிதர்கள் சில தாமதமாக வருவாங்க சில மனிதர்கள் இன்னும் பிரளயமாக அவங்க மனம் போன போக்குள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் தெளிவு பெற்று அதை நம்ம சேருவாங்க நாம் அது வரைக்கும் போத்துருக்க வேண்டியது இருக்குது தயவு சுய் சொல்கிறேன் இந்த மாதிரி காத்திங்கத்தான மாதிரி நிறைய பேர் இருக்காங்க நாம் என்னமோ அவனை உதாசீனப்படுத்திட்டு இவன் உருப்படவே மாட்டான்னு நினச்சிரும் ஆனால் அவன் கிளம்பி வந்தாங்கன்னா அவங்க மாறினாங்கன்னா அதுக்கப்புறம் தமிழ் தமிழ் இலக்கியமும் தமிழ் சினிமாவும் மாறப்போகிற இடம் இருக்குல்ல அது பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படியான ஒரு வாசலை காத்திங்க நான் தொடர்ந்து வச்சுருக்காரு அப்போ தோழவு மாதேவி அவங்க கூட இன்னும் ஒர்க் பண்ணலாம் இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அவரு கோவம் கூட இருக்கும் டேய் படமே கொடுக்க மாட்டேன்ற ஆனால் ரீசன் என்ன அப்படின்னா என்னோட வாழ்வு நான் என்னோடய கம்போஸருக்கு நான் உட்காந்து வேலை செய்யும்போது நானே சில வார்த்தைகள் சொல்லுவேன் அப்படியே வந்துடும் இப்போ நானே என் நாள் எழுதிடுவேன் தவிர்க்க முடியாமல் சில மியூசிக் டேட்டர்ஸ்டாக கொடுப்பேன் எனக்கு என்னன்னா எனக்கு ஏதோ எழுத்து சம்மந்தமாக நான் வந்து அது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்குதுன்னு ஆசை போடுறதுனாலே எனக்கு என்னமோ தெரில அப்படி போயிடுது எழுத்து தான் என்னை உருவாக்கிச்சு எழுத்துச்சா இனி செதுக்கிச்சு அப்படிங்கனாலேயே இன்னொருத்தருக்கு கூட அதை ஷேர் பண்ணி அதை சொல்லி எனக்கு டக்குன்னு தூங்கி எந்திச்சோன்னு என்ன தோணுதோ அதை டக்குன்னு நான் அது திரைக்கதையாகவோ கதையாவோ எடுத்துக்குவேன் நான் வந்து திரைக்கிறதுக்கும் டீம் வைக்கலான்ட்டிரிக் பேசுகிறேன் டீம் வைக்கல அதுக்காக காரணம் இதுதான் எனக்கு ஒன்று தோணும் அந்த டாக்குன்னு போயிடுவேன் ஆனால் நிச்சயமாக இவங்கெல்லாம் பிடிக்கும் எல்லாம் பார்த்து பிரமிச்சிருக்கேன் நான் அப்படியாப்பட்ட எல்லா மனிதர்களும் முத்தமில்ல அவர் நான் ஒர்க் பண்ணதே இல்லை ஆனால் உங்களுக்கு சொல்லிட்டே இருப்பார் இப்படி எல்லா டீம்மே ஏன் மனைவி த பேசணும் தப்பான்னு நினைக்காதீங்க இவங்க எல்லாருமே இந்த டிஎன்ஏ படம் வந்து எல்லாருமே ஜெயிச்சி ஆகணும் நெல்சன் நிச்சயமாக ஜெயிச்சி ஆகணும் நெல்சன் ஜெ வெற்றி அப்படிங்கிறது என்ன தெரியுமா உங்களுக்கு அவர் நிம்மதியாக படம் ரிலீஸ் ஆன நைட்டு நிம்மதியாக தூங்குகிறது வெற்றி வேறு ஒன்றுமே கிடையாது நான் நைட்டு நிம்மதியாக போய் குழந்தைக்கு முத்தம் கொடுத்து ஒய்ஃபோட டின்னர் சாப்பிட்டு நைட்டு நிம்மதியாக தூங்கி காலை எழுந்திரிச்சி மறுபடியும் பஸ் போகிறதுக்குல்ல அது முதல் நைட்டு சந்திக்கிறதுக்குல்ல படம் ரிலீஸ் ஆனால் நைட்டு அன்னைக்கு நண்பர்களை பிரியமானவர்களை எல்லாம் சந்தித்து உரையாடி கொண்டாட்டமாக நம்ம வாழ்க்கை நமக்கு நாம் ஒன்று செஞ்சோம் அது சரியாக இருந்துச்சுன்னு நம்பி ஒருத்தன் தூங்குறதுக்குள்ள அது ரொம்ப முக்கியமானது அப்படியே பெரிய வெற்றி நெர்சனுக்கு வாய்க்கட்டும் அப்புறம் திங்மி சந்தோஷ் இந்த இடத்துல நான் அவ்வளோ முந்திவிட்டு அவ இன்னும் படம் பார்க்கணும்னு நினைக்கிறேன் நான் பார்த்துட்டேன் அதனால வந்து இந்த படத்தை ரொம்ப ச சின்ன படங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு முகமாக இருக்காரு அவருக்கும் வாழ்த்துக்கள் திங் மியூசிக் டிஎன்இ படத்துக்கு பயங்கர சப்போர்ட் பண்ணும் அப்போது இந்த பாடலை வெளியிட்டவர்கள் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு ஏன்னா அவர் அண்ணன் சொன்னார் இவங்க தான் வாங்கணும் தம்பி இவங்க தான் பண்ணணும் தம்பி மேடையில் அப்படின்னு சொல்லி சினிமாவை விட்டு ஒதுங்கி வீட்டில் பூட்டி வச்சு படித்தவங்க தானே நீங்கள் அதான் சினிமா பார்க்காத கெட்டு போயிடுவேன்னு சொல்லி அப்படிங்களையா சரி அப்போ நல்ல விஷயம்தான் சினிமா பார்த்தும் நல்ல சினிமா பார்த்துருக்காங்க ஓகே நல்ல சினிமா பார்த்து வாழ்க்கையிலேயும் பெருசாக படிப்புலேயும் சரி பெருசாக ஜெயித்த இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் டிஎன்ஏ டீமுக்கு வந்து சப்போர்ட் பண்ண இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே நன்றி வாழ்த்துக்கள் நிச்சயமாக இந்த டிஎன்ஏ படம் எல்லாத்துக்கும் சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுக்கக்கூடிய கொண்டாட்டத்தையும் கொடுக்கக்கூடிய படமாக வந்திருந்த அனைவருக்கும் என்னோட நன்றியும் அன்பும் தேங்க்யூ